மகன் ஆப்பா பள்ளிக்கூடம் சேர்க்க வந்துருக்கீங்க.
வணக்கம் சார். பையனை பள்ளிக்கூடத்தில் சேர்க்கணும்.
ஆ சரி, காதுல கை வைப்பா. என் காதுல இல்ல, உன் காதுல கை வை. கரெக்டா காதுல கை வைக்க சொல்லுதா.
கரெக்டாக கரெக்டாக வைப்பா. இப்படி இப்படி வை.
நல்லா இருக்கு, கீழே இருக்க இருக்க லைட்டா இருக்க. என்னையா இது? ஏயா காதை தாண்டி ஷோல்டர் கிட்ட கை வருது. அஞ்சாவது முடிச்சுட்டு ஆறாவது போக வேண்டிய வயசுல வந்து நீ ஒன்னாவது சேர்க்கணும்னு கூப்பிட்டு வந்திருக்க பையனை. நீ எல்லாம் ஸ்கூல் வந்து சேராம ஏமாத்திக்கிட்டு, அவன் அப்பனை ஏமாத்திக்கிட்டு ஏரிக்கரையில சுத்திட்டு நண்டு பிடிச்சிக்கிட்டு மீன் பிடிச்சிக்கிட்டு ஓனானை பிடிச்சிக்கிட்டு தவக்கலையை பிடிச்சிக்கிட்டு இப்பதான் கரெக்டா வந்து சேர்க்க வேண்டிய வயசா இது. வேற என்ன பையன் பேர் என்ன?
சுப்பிரமணி சார்.
சுப்பிரமணி.
அந்த சாகிட்ட கொஞ்சம் கீழே எழுப்பி விடுங்க.
ஆ சரி சரி, சுப்பிரமணி ஏ கிளாஸ், ஏ கிளாஸ்ல போய் போடுங்க, போங்க அங்க போங்க.
ஆப்பா.
ஆ வாங்க சார், வணக்கம்.
சார் அட்மிஷன் போடணும் சார்.
அட்மிஷன் போடணும் சார். நீங்க படிக்கணும்னு ஆசைப்படுறீங்க, ஓகே. ஆனா இந்த வயசுல படிக்கணும்னு ஆசைப்பட்டா எப்படி சார்?
சார் எனக்கு இல்லை சார், பாப்பாவுக்கு அட்மிஷன் போடணும் சார்.
ஆ ஓ, கை குழந்தை இங்க இருக்காங்களா? அட்மிஷன் பண்ணுங்களாப்பா? பிறந்து எத்தனை மாசம் ஆச்சு?
ஒன்பது மாதம் ஆச்சு சார்.
ஒன்பது மாசம் ஆச்சு. இன்னும் ஒரு வயசுக்கு மூணு மாசம் இருக்கு. ட்ரிபிள் ப்ரீகேஜின்னு ஒண்ணு ஆரம்பிச்சிருக்கோம் sir.
Sir okay sir.
Special class நடக்குது, கோச்சிங் கிளாஸ் டிஎன்பிஎஸ்சி இப்பயில இருந்து அந்த தொட்டில இருந்தே நாங்க வந்து கத்துக் கொடுக்குறோம். எல்லாமே சிலம்பம் சுத்துறது, அந்த கராத்தா கும்ஃபு ஏந்திரிச்சு அடிக்கிறது, பறக்கிறது எல்லாமே கத்து தருவோம் சார்.
Sir
நாங்க எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ் முத கொண்டு நாங்க கத்து தரோம். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து வேலை வாய்ப்பு இருக்கு, பயப்படவே வேணாம் நீங்க.
okay sir, okay okay
English இருக்கு, மேத்தமெட்டிக்ஸ் இருக்கு, சயின்ஸ் இருக்கு, சோசியல் சயின்ஸ் இருக்கு, ஹிந்தி இருக்கு, தெலுங்கு இருக்கு, மலையாளம் இருக்கு, ஆந்திரா இருக்கு, எல்லா கன்னடம் எல்லாமே இருக்கு.
sir. தமிழ் வரவே இல்லை சார்.
தமிழ் என்ன வந்துட்டானா இல்லையா?
ஆ வந்துட்டார், உள்ளதா இருக்கு.
அப்புறம் நீ வரலங்கிறீங்க.
சார் தமிழ் சப்ஜெக்ட் வரல சார்.
ஓ, தமிழ் சப்ஜெக்டா? அது கொஞ்சம் மேனேஜ்மெண்ட்ல பேசிக்கிட்டு இருக்காங்க, உள்ள வைக்கலாமா இல்ல வெளியே தூக்கி போகலாமா பேசிக்கிட்டு இருக்காங்க. வச்சதுக்கு அப்புறம் நம்ம பாத்துக்கலாம். நீங்க கவலைப்படாதீங்க சார். உங்க குழந்தை வந்து இப்போ இப்பல இருந்து கரெக்டா நாங்க ப்ராக்டிஸ் கொடுத்து எல்லாம் பண்ணுவோம், ஓகேவா? ஃபீஸ் மட்டும் ஒன் லேக் கட்டிட்டு போயிருங்க.
Okay sir.
Donation ஒரு ஐம்பதாயிரம் கட்டிட்டு ஃபீஸ் ஒன் லேக் கட்டிட்டு போங்க போங்க. இன்னும் ஒரு நாலு அட்மிஷன் பிடிக்கணும்.